21/10/2025 இன்று சென்பதனிருப்பு ஊராட்சியை சார்ந்த தெய்வத்திரு அப்பா கலியன் அவர்களின் அமாவாசை தினம் நினைவு கூர்ந்து நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மதிய உணவு வழங்கினார்கள். தெய்வத்திரு அப்பா கலியன் அவர்களின் ஆன்மா என்றும் இறைவன் திருவடியில் அமைதி பெற வேண்டுகிறோம். நினைவில் வாழும் மகன் K.சுதாகர், மருமகள் S.நிவ்யா மற்றும் போஜனாஸ்ரீ. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். நன்றி.
தெய்வத்திரு கலியன் அவர்களின் நினைவாக அமாவாசையை முன்னிட்டு இன்று நமக்கு உணவு வழங்கியிருக்கார்கள். அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் குடும்பம் மேன்மேலும் வளர்ந்து நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இப்படிக்கு அன்பின் வம்சம் அறக்கட்டளை.
இன்று தெய்வ திரு கலியன் அவர்களின் நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. நினைவு நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.